அதிகாலை எழுவது. 4 மணி ரொம்ப நல்லது, 5 மணி நல்லது, 6 மணி பரவாயில்லை, 7 மணி சோம்பேறி, 8 மணி சுடு சோம்பேறி, 9 மணி நோயாளி, 10 மணி வாழ்வதே வீண், 11 மணி உயிர் வாழ்வதே வீண். இதை எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை வெற்றியாளர்களும் அதிகாலையில் எழுந்தவங்களாக தான் இருப்பாங்க. அதாவது நீ ஜெயிக்கணும்னா முதல்ல ஜெயிக்க வேண்டியது உன்னோட தூக்கத்தை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து எனக்கு அந்த அளவுக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா நான் வந்து நைட் ஷிஃப்ட் போயிட்டு வரேன், காலையில் வந்து சீக்கிரமாக எழுந்திருக்க முடியாது. அதனால் ஒருத்தர் ஒருத்தருக்கும் அவங்களோட இலக்குக்கு ஏற்ற மாதிரி நேரம்ன்றது மாறும். ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது காலையில் 2 மணி முதல் 6 மணி வரை சூரிய உதயத்திற்கு முன்னாடி நம்ம படிக்கிறது, யோகா பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். காலையில் என்ன திங்க் பண்ணுறோமோ அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், அந்த நாள் முழுக்க பாசிட்டிவாக கொண்டு போகும். அப்படின்ற விஷயத்துக்காக தான் இந்த அதிகாலை தூக்கத்தை நம்ம துறக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நல்ல விஷயந்தான், ஆனால் எல்லாருக்கும் பொருந்தாது. பொருந்தாதவங்க என்ன பண்ணலான்னா, நம்மளோட வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி 8 மணி நேரம் ஒர்க் பண்ணுறோம், 8 மணி நேரம் தூங்குகிறோம். இதை தாண்டி மீதி இருக்கிற 8 மணி நேரத்தை ரொம்ப எஃபெக்டிவாக பயன்படுத்தலாம். அதில் கூட நம்ம முன்னேறலாம்.